கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளிலேயும் சங்கீதம் நூற்றி இருபத்தி மூன்று அதனுடைய இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்கிறதை போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று எழுதியிருக்கிறது. இன்னைக்கு மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? என்னை பார்க்கிறவரை நானும் அவரை பார்த்து கொண்டே இருப்பேன் என்று பேச விரும்புகிறேன். வேதவசனம் சொன்னதை கவனிச்சிங்களா? ஒரு வேலைக்காரரின் கண்கள் எப்படி எஜமானனுடைய கையை பார்த்துக்கிட்டே இருக்குமா? ஏதாவது கிடைக்குமா, ஏதாவது அவர் செய்வாரான்னு. வேலைக்காரியின் கண்களும் எஜமாட்டியினுடைய கையை பார்த்துக்கிட்டே இருக்குமா? அப்போ வேலை செய்கிறவங்க எல்லாம் ஏதாவது கிடைக்குமா கிடைக்குமான்னு கையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம அவர் கையை பார்க்கலையாம், அவரை அவருடைய கண்களையே பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா. அவருடைய பார்வை நம்ம மேலே படுமா, அவருடைய பார்வை நம்ம மேலே படுமான்னு இன்னைக்கு நான் சொல்ல வரேன். அவருடைய பார்வை என் மேலே படுகிற வரையும் என் கண்ணு அவரையே பார்த்துக்கிட்டு இருக்கும்னு தான் நான் பேச விரும்பினேன். அங்கே போய் பார்க்கலாமா, இங்கே போய் பார்க்கலாமா, முன்னாடி ஏதாவது தெரியுதா, பின்னாடி ஏதாவது தெரியுதான்னு பார்க்கக்கூடாது. அவரையே பார்த்துக்கிட்டு இருப்பேன். எனக்கு ஒரு காரியம் ஆகிறதற்கு அவருடைய பார்வை என் மேலே பட்டுருச்சுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் நான் அந்த இடத்த விட்டு எழும்பி போவேங்க. இன்னைக்கு நான் சொல்ல வரேன், ஆகார் என்கிற ஒரு பெண்மணி சொல்லுகிறா, என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் என்று. அப்போ தேவனையும் அவள் பார்த்தா, தேவனும் அவளை பார்த்ததுனால என்னை காண்கிறவரே என்று ஒரு பேரிட்டாள். எப்படி பேரிட்டாள் தெரியுமா? புருஷன் என்ன பார்த்தேன், புருஷன் என்ன பார்க்கல. என் நாச்சியாரை பார்த்தேன், என் நாச்சியார் என்ன பார்க்கல. ஆனா ஆண்டவரே, யாருமே பார்க்காத இடத்துல என்ன நீங்க பார்த்ததுனால உங்களை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி என்னை காண்கிறவரே என்று பேரிட்டாராம். ஷபரபலபா. இன்னைக்கு சில காரியத்துக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறியா சகோதரி, சில காரியத்துக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறியா சகோதரனே, இன்னைக்கு வரையும் நடக்கல, இப்ப வரையும் நடக்கலனா இன்னைக்கு கர்த்தருடைய நேரடி பார்வை உன்மேல் படுகிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, அவன் கண்ணுல படுற மாதிரி நீ பேசு, அவன் கண்ணுல படுற மாதிரி நீ போய் நில்லுன்னு. இந்த உதவியெல்லாம் பூமியோட நின்று போயிரும். ஆனா அவருடைய பார்வை உன் மேல பட்டதுன்னா மனுஷனுடைய கையிலிருந்து வருகிறதை விட அவர் கையிலிருந்து வருகிற ஆசீர்வாதங்கள் மிக பெருசா இருக்கும். அதனால அவரையே நோக்கி பாரு, கண்டிப்பா அவர் உன்னை பாப்பாரு. ஏன்னா இஸ்ரவேலை காக்குகிறவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. உன்னை பார்த்து உன் காரியத்துக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். நம்ம ஜெபிப்போமா? அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை நீர் பார்ப்பீராக, தடைகளை எல்லாம் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.